ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. முன்னுரை, முதல் பேச்சு, முளரி, தாமரை, மூ உலகு, பூ, புவ, சுவ என்னும் மூன்று லோகங்கள், மூதாதை பெரியோர், மென்மை மார்த்தவம், மெல்லியலார் பெண்கள், மெய்யடியார் ஸ்ரீ வைஷ்ணவர்கள், மேதினி பூமி, மேளம் தோல் ஒலிக்கருவி, மேகம் முகில், மேழி ஏர், மை அஞ்சனம், மைவண்ணன் கருமேனி, மையறு குற்றம் நீங்கிய, மைந்தன் மகன், யதி சந்நியாசி, யதிராஜன் ஸ்ரீ உடையவர், யதீந்திரர் யதிராஜர், யதீந்திர பிரவணர் மணவாள மாமுனிகள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.